ஒரு காட்டு பகுதியில 3 குட்டி குருவிங்க அவங்க அம்மா கூட வாழ்ந்துகிட்டு வந்தாங்க. அவங்க அம்மா பறவைக்கு கொஞ்சம் வயசானதுனால அவங்களோட குழந்தைங்க 3 பேத்தையும் கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. கோகோ, சிட்டு, மீனு, அம்மாவை மன்னிச்சிடுங்க. அம்மாவுக்கு ரொம்ப வயசானதுனால என்னால ரொம்ப தூரம் பறந்து போய் உங்களுக்கு இரை தேட முடியல. இப்ப நீங்க வளர்ந்ததுனால உங்களால எவ்வளவு தூரம்னாலும் பறந்து போய் இரை தேடிட்டு வர முடியும்.
ஏமா இப்படி பேசுறீங்க?
பசங்களா, என்ன தப்பா எடுத்துக்கிறாதீங்க. நீங்க சின்ன பிள்ளையா இருந்ததுனால நம்மளால இந்த வீட்டுல இருக்க முடிஞ்சிச்சு. இப்ப நீங்க வளர்ந்ததுனால இப்ப நம்மளால இந்த வீட்டுல இருக்க முடியாது. அதனால உங்களுக்காண்டி ஒரு வீடு கட்டி அதுல நீங்க சந்தோஷமா இருக்கணும். இதுதான் அம்மாவோட ஆசை. அவங்க அம்மா சொன்னதை கேட்டுட்டு 3 பறவைங்களும் காட்டுக்குள்ள தனக்காண்டி வீடு கட்ட போறாங்க.
மீனு, கோகோ, நில்லுங்க. நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம் சிட்டு? என்ன சொல்லணும்?
மீனு, நான் எனக்கு பிடிச்ச மாதிரி வீடு கட்டணும்னு ஆசைப்படுறேன். அதனால நான் தனியாவே வீடு கட்டிக்கிறேன்.
கோகோ, எனக்கும் தனியா வீடு கட்டணும்னு ஆசையா இருக்கு. அதனால நீயும் தனியா வீடு கட்டிக்கோ. நம்ம எல்லாரும் தனித்தனியா வீடு கட்டி சந்தோஷமா வாழலாம்.
மீனு, சிட்டு, இதுதான் உங்க ஆசைன்னா எனக்கும் சரிதான். ஆனா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரே வீட்டுல வாழ்றதுன்னா என்னோட ஆசை. சரி, நானும் தனியாவே வீடு கட்டிக்கிறேன்.
இவங்க 3 பேரும் பேசிக்கிட்ட மாதிரி தனித்தனியா வீடு கட்ட காட்டுக்குள்ள போறாங்க. சிட்டு காட்டு வழியா பறந்து போய்கிட்டு இருக்கும்போது போற வழியில வைக்கோல் இருக்கிறத பாக்குது. உடனே நம்ம இந்த வைக்கோலை வச்சு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஐடியா தோணும்.
இந்த வைக்கோலை வச்சு வீடு கட்டுறது ரொம்ப அழகா இருக்குல்ல. இந்த கோகோவும் மீனும் தான் என்ன பண்றாங்கன்னு தெரியல.
அடுத்து மீனும் வீடு கட்ட நமக்கு தேவையான பொருட்கள் காட்டுக்குள்ள இருக்குதா அப்படின்னு சொல்லி போகுது. உடனே மரத்துக்கடியில இருக்கிற மரக்கட்டைய பாக்குது. மரக்கட்டைய வச்சு நம்ம மர வீடு கட்டலாமே அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணி மர வீடு கட்டுது மீனும். நம்ம இந்த மரக்கட்டையை எடுத்துட்டு வந்து வீடு கட்டினது நல்லாதான் இருக்கு. ஆனா இந்த கோகோவும் சிட்டுவும் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே. அடுத்ததா கோகோ புத்திசாலித்தனமா யோசிச்சு நமக்கு தேவையான வீடை பாதுகாப்பா கட்டணும் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணுது. உடனே போற வழியில இருக்கிற செங்கலையும் மண்ணையும் எடுத்து அதுக்கான வீடை கெட்டுது கோகோ.
அப்பாடி, ஒரு வழியா நம்ம பாதுகாப்பான வீடு கட்டிட்டோம். பாவம் இந்த சிட்டுவும் மீனும் தான் இன்னும் என்ன பண்றாங்கன்னு தெரியல.
இவங்க 3 பேரும் தனித்தனியா வீடு கட்டுறத பார்த்த நரி ரொம்ப கோபமா இருக்கு.
நம்ம காட்டுக்குள்ள இந்த 3 பறவைங்க எப்படி வீடு கட்டுதுங்க? இந்த பறவைகளை எப்படியாச்சும் இந்த காட்டை விட்டு வெளியே பத்தணும். அதுக்கு ஏதாச்சும் நம்ம யோசிக்கணும்.
சிட்டு கோகோவையும் மீனுவையும் தன்னோட வீட்டுக்கு கூட்டிட்டு வரலான்னு போன நேரத்துல அங்க வந்த நரி சிட்டுவோட வீட ஒரு ஊது ஊதுச்சு. அது வைக்கோலால கட்டினதுனால எல்லாமே கலைஞ்சு போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு சிட்டு தன்னோட சகோதரிகளை கூட்டிட்டு வீட்டுக்கு வருது. வந்து பார்த்த உடனே,
யார் இப்படி பண்ணது? என் ஆசை ஆசையா கட்டின வீடு யார் இப்படி பண்ணது?
சிட்டு, ஏன் அழுகுற? அழுகாத. அக்கா வீடு இருக்குல்ல, அங்க வந்து நீ தங்கிக்கலாம். எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. அதுவும் உன் வீடு மாதிரி தானே.
சிட்டு, நீ வைக்கோலால வீடு கட்டினதுனாலதான் உன்னோட வீடு சீக்கிரமா இடிஞ்சு போச்சு. ஆனா நான் மரக்கட்டையால வீடு கட்டியிருக்கேன். என்னோட வீடு எப்படி உடைச்சாலும் உடையாது. வந்து என்னோட வீடை பாருங்க. இவங்க மூணு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது நரி மீனுவோட வீட்டுக்கு போகுது. அங்க போய் மீனுவோட வீட்டையும் உடைச்சு தள்ளிட்டு அங்கிருந்து போகுது. அதுக்கப்புறமா மீனு தன்னோட சகோதரிகளை கூட்டிட்டு தன்னோட வீட்டுக்கு வருது. வந்து பார்த்தா,
ஐயோ, இது என்னோட வீடாச்சே, இதை யாரு இடிச்சா? நான் இத மரத்தால கட்டினேனே, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
சிட்டு, மீனு, கவலைப்படாதீங்க. அதான் என் வீடு இருக்கே. நம்ம எல்லாரும் நம்ம அம்மா ஆசைப்படியே ஒன்னா வாழலாம். வாங்க போகலாம்.
அடுத்ததா நரி கோகோவோட வீட்டுக்கு போகுது. அங்க போன உடனே,
சரி, ரெண்டு வீட்டை உடைச்சிட்டோம். இது என்ன, சீக்கிரம் உடைச்சிட்டு போவோம். இந்த குருவிங்கெல்லாம் நம்ம காட்டை விட்டு போனாதான் நம்ம சுதந்திரமா இருக்க முடியும். ஐயோ, ரெண்டு வீட்டை உடைக்க தெரிஞ்ச நமக்கு இந்த வீட்டை உடைக்க முடியலையே. முட்டி முட்டி மண்டை தான் உடைஞ்சிருச்சு. இந்த குருவிங்க வேற வர்ற மாதிரி இருக்கு, மாட்டிக்கிட்டோமே.
அங்க வந்த மூணு குருவிகளும் நம்மளோட வீட்டை இந்த நரி தான் உடைச்சிச்சுன்னு கண்டுபிடிச்சிச்சு. உடனே அந்த கோகோ குருவி நரிக்கிட்ட சொல்லுது,
ஏய் முட்டாள் நரியே, ரெண்டு வீட்டை ஈஸியா உடைக்க தெரிஞ்ச உனக்கு இந்த வீட்டை ஈஸியா உடைக்க முடியல. கடைசியில உன் மண்டை தான் உடைஞ்சிச்சு. இந்த உலகம் எல்லாத்துக்கும் பொதுவானதுதான், உனக்கு மட்டும் கிடையாது. யாரும் எங்க வேணா வாழலாம், சரியா?
அப்பதான் அந்த நரிக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வருது. அது என்ன அப்படின்னா, வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கி செயல். இந்த குறளோட அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நல்லா ஆராய்ந்து செய்யணும்.
இந்த மாதிரி வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா கோகோ டிவி தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.